Hi friends, welcome back to நலமுடன் வாழ. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, சுட்டெரிக்கும் கோடை வெயிலுக்கு உங்களை கூலாகவும் ஃப்ரெஷ்ஷாகவும் வைக்க இதை குடிச்சா போதுமாம். வாங்க இன்னைக்கு அதை பற்றி பார்க்கலாம். சுட்டெரிக்கும் கோடை வெப்பத்தில் உங்களை நீரேற்றமாக வைத்து கொள்ள வேண்டியது மிக முக்கியம். ஏனெனில் அதிகரிக்கும் சூரிய வெப்பம் உங்களை விரைவில் நீரிழப்பு செய்யும். இது உடலில் பல்வேறு பிரச்சனைகளை ஏற்படுத்தும். கொளுத்தும் கோடை வெப்பமும் அனல் காற்றும் மக்களை மிகவும் பாதிக்கிறது. இந்த நாட்களில் தண்ணீர் அதிகம் குடிக்க பரிந்துரைக்கப்படுகிறது. அதிக வெப்பத்தில் இருந்து உங்களை பாதுகாத்து கொள்ளவும் உங்களை குளிர்ச்சியாக வைத்திருக்கவும் நீரேற்றமாக இருக்க வேண்டியது அவசியம். நீரேற்றமாகவும் குளிர்ச்சியாகவும் இருப்பதற்கு சில குளிர்பானங்கள் அல்லது பழச்சாறுகளை குடிக்கலாம். இந்த சாறுகளை சர்க்கரை சேர்க்காமல் செய்ய வேண்டும். அப்போதுதான் நீங்கள் முழு பலனையும் பெற முடியும். வெப்பத்தை தணிக்க வழக்கமாக ஒரு கிளாஸ் குளிரூட்டப்பட்ட தண்ணீர் குடிப்பது போதுமானதாக இருந்தாலும் மற்ற நீரேற்றம் செய்யும் பானங்களையும் நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். கோடையில் உடலை குளிர்ச்சியாகவும் உற்சாகமாகவும் வைத்திருக்க உதவும் பானங்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம். முதலில் லெமன் ஜூஸ். கோடை காலத்தில் அனைவரும் விரும்பி குடிக்கும் ஒரு பானம்தான் லெமன் ஜூஸ். மலிவான விலையில் கிடைக்கும் லெமன் ஜூஸ் பல்வேறு ஆரோக்கிய நன்மைகளை கொண்டுள்ளது. கோடை காலத்தில் உங்களை குளிர்விப்பது மட்டுமல்லாமல் நீர் இழப்பு ஏற்படுவதையும் தடுக்க உதவுகிறது. மேலும் எலுமிச்சை பழம் செரிமானத்திற்கு உதவுகிறது. இரத்த சர்க்கரையை கட்டுக்குள் வைத்திருக்க உதவுகிறது. எடையை குறைக்கவும் உதவுகிறது. இந்த பானத்தில் கூடுதல் புத்துணர்ச்சியூட்டும் சுவைக்காக சில புதினா இலைகளையும் சேர்க்கலாம். புதினா இலைகளோடு சிறிது துருவிய இஞ்சி மற்றும் எலுமிச்சை தோலையும் பானத்தில் சேர்த்து அருந்துவது கோடையில் குளிர்ச்சியாகவும் நீரேற்றமாகவும் இருக்க உதவும். அடுத்ததாக ஐஸ் டீ. உங்களை குளிர்ச்சியாக வைத்துக்கொள்ள பல வழிகள் இருந்தாலும் ஐஸ் டீ மிகவும் சுவாரஸ்யமானதாக இருக்கலாம். கோடையில் குளிர்ச்சியாகவும் புத்துணர்ச்சியுடனும் இருக்க ஐஸ் டீ ஒரு சிறந்த வழி. இது உடல் வெப்பநிலையை குறைக்கவும் இரத்த ஓட்டத்தை மேம்படுத்தவும் உதவுகிறது. மேலும் இது உள் சமநிலையை மீட்டெடுக்க உதவுகிறது. அடுத்ததாக செம்பருத்தி, தர்பூசணி, துளசி, புதினா, எலுமிச்சை, மாதுளை போன்ற பல சுவைகளில் ஐஸ் டீ நமக்கு கிடைக்கிறது. அடுத்ததாக கரும்புச்சாறு. இந்தியாவில் கரும்புச்சாறு பரவலாக உட்கொள்ளப்படும் ஒரு பானமாகும். கரும்புச்சாற்றில் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள், இரும்பு, மெக்னீசியம், கால்சியம் மற்றும் பிற தாதுக்கள் ஏராளமாக உள்ளது. உங்கள் உடலுக்கு புத்துணர்ச்சியையும் உற்சாகத்தையும் கொடுக்கும் கரும்பு ஜூஸ் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உதவுகிறது. இருப்பினும் உங்களுக்கு நீரிழிவு நோய் இருந்தால் பழச்சாறுகள் உட்கொள்வதை தவிர்க்க வேண்டும். அடுத்ததாக பப்பாளி ஜூஸ். இந்த லிஸ்டில் அடுத்த இடம் பிடிப்பது பப்பாளி ஜூஸ். அதிக நார்ச்சத்து மற்றும் பாப்பைன் உற்பத்தி செய்யும் என்சைம் காரணமாக பப்பாளி செரிமானம் மற்றும் எடை இழப்புக்கு சிறந்தது. இது கோடை வெப்பத்தை தணித்து உங்களை நீரேற்றமாக வைத்திருக்க உதவுகிறது. கோடை வெப்பத்தை வெல்ல ஒரு அருமையான பானமாக இருக்கும் பப்பாளி இரத்த அழுத்தத்தை குறைக்கவும் உதவுகிறது. அடுத்ததாக துளசி விதை பானம், அதாவது உடல் சூட்டை குறைக்கும் சப்ஜா விதைகள் என அழைக்கப்படும் துளசி விதைகள் கொண்ட பானத்தை குடிப்பது வெப்பத்தை வெல்ல உதவும் மற்றொரு வழி. இந்த பானங்களை தயாரிக்க இரண்டு டீஸ்பூன் துளசி விதைகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். அதற்கு அரை கப் தண்ணீர் என்ற விகிதத்தில் தண்ணீரை கொதிக்க வைத்து துளசி விதையை அதில் சேர்த்து குடிக்கலாம். குளிர்சாதன பெட்டியில் வைத்தும் குடிக்கலாம். அடுத்ததாக பருவகால பழச்சாறுகள், அதாவது கோடை வெப்பத்தை சமாளிக்க வீட்டில் பருவகால பழபானங்கள் செய்ய முயற்சிக்க வேண்டும். நீங்கள் கருப்பு திராட்சை சாறு, விட்டமின் சி நிறைந்த ஆம்லா ஜூஸ், மாதுளை ஜூஸ், ஆரஞ்சு ஜூஸ் ஆகியவற்றை வீட்டிலேயே தயார் செய்யலாம். இந்த பழச்சாறுகள் அனைத்தும் உங்களை புத்துணர்ச்சியூட்டுவதற்கும் வெப்பத்தை வெல்வதற்கும் சிறந்தது. மேலும் அவை அனைத்தும் உங்கள் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உதவும் பல முக்கிய விட்டமின்களும் தாதுக்களையும் கொண்டுள்ளன. கோடை வெப்பம் அதிகரிக்கும் இந்த நாட்களில் இப்போது சொன்ன பானங்களை குடித்து உங்களை நீரேற்றமாகவும் புத்துணர்ச்சியுடனும் வைத்துக் கொள்ளுங்கள். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.